Arutperunjothi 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 அருட்சிவநெறிசார் அருட்பெருநிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்சோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேலாக நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமரம் பொருந்திய அருட்பெருஞ்சோதி. ஈனமின்றிக பரத்திரண்டின் மேல் பொருளாய் ஆனல் நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. உரைமனம் கடந்த ஒரு பெருவெளி மேல் அரசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தருமாக்கையும் ஆக்கம் அருளிய அருட்பெருஞ்சோதி. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஏறா நிலைமிசை ஏற்றியன் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஐயமும் திரிபும் மறுத்தனதுடமினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி. போதாது உணர்ந்திட ஒளியளித்தனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி. அவ்வியல் அதியோராறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி. திருநிலை தனி வெளி சிவவெளி எனும் ஓர் அருள் வெளி பதிவளர் அருட்பெருஞ்சோதி. சுத்த சன்மார்க்க சுகத்தனி வெளி எனும் அத்தனி சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுத்த மெஞ்ஞான சுகதய வெளியெனும் அத்து விதர்ச்சபை அருட்பெருஞ்சோதி. தூய கலாந்த சுகத்தரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. ஞான யோகாந்த நடுத்திரு வெளியெனும் ஆணியல் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. விமல போதாந்தமா மெய்ப்பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்தருட்பெருஞ்சோதி. சுத்த வேதாந்த துரியமேல் வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுத்த சித்தாந்த சுகப்பெரு வெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெருஞ்சோதி. தகர மெஞ்ஞான தனி பரவெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெருஞ்சோதி. தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரு அம்பலத்தருட்பெருஞ்சோதி. சச்சிதானந்த தனி பரவெளியெனும் அச்சியில் அம்பலத்தருட்பெருஞ்சோதி. Please kindly like, share, subscribe our channel dear all. Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.